ப்ரௌனி குட்டி, ப்ரௌனி குட்டி, ப்ரௌனி வாடா தங்கச்சி வாங்கடா, வாடா வாடா செல்லக்குட்டி, வாடா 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 தங்கம், வாடா வாடா ப்ரௌனி குட்டி வாடா, செல்லக்குட்டியில் வாடா, பட்டுக்குட்டியில் வாடா வாடா. ஏய் வா, நான் தான் கூப்பிட்றேன், வா இங்கே வா. வரமாட்டியா? என்கிட்ட பேசுகிறா, நான் வரமாட்டியா? நாட்டி பாய், சுட்டி பாய், வரமாட்டானா? போடா டேய் போடா. நீ வரலன்னா நான் நானும் உன்கிட்ட வரமாட்டேன் போ. ஐயோ இல்லை, கொஞ்ச நேரம் விட்டா தூங்கிடுவோம் போல இருக்கு மகா, அப்படி இருக்கு. எப்படி இருக்க மகா? என்னமோ தெரியல, டச்சு விட்டு போயிடுச்சு. முன்னாடி மாதிரி என்னால் கண்டினியூ பண்ணவே முடியல லைவ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாரு கூடயும் சேர்ந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட பேச முடியல. இதெல்லாம் ஒரு கஷ்டமா அப்படின்னு கேட்கலாம். அதை விட பல கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது. என்னத்த செய்ய? உட்காரும், கொஞ்சம் ஸ்டாண்டில் உட்காரலாமா? எவ்வளோ நேரம் கையில் வைக்கிறது? இந்த ப்ரௌனி குட்டி பையன் தான் முழிச்சிருக்கான். ஐயோ, அங்கே போய் இந்த ஸ்டாண்ட் எடுக்க போய் எறும்பு கடிச்சிருச்சே. இந்த ஐயோ. சாப்பிட்டியாடா? எப்படி இருக்க? ஓ நோ, இந்த ஸ்டாண்டு உடஞ்சி போயிடுச்சு. எப்படி வச்சாலும் நிற்காதே. அட கடவுளை, இதையா போய் எடுத்துகிட்டு வந்தேன். Such a bad thing. இப்போ எப்படி இது யூஸே பண்ண முடியும்? சாம்பார் சாப்பிட்ட, நீ என்ன சாப்பிட்ட? அடுத்த நாள் பொழுதே விடிஞ்சிரும் போல. இந்த பையன் எங்கேயோ போனான், இங்கே தான் படுத்திருக்கான். ஓகே இருக்கான். நீ என்ன சாப்பிட்ட? ஹாய் பழனி அப்பன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நல்லா இருக்கணும். ம் என் ஸ்டாண்ட் வேற ஒர்க் ஆகல. ஹாய் பூபதி, எப்படி இருக்கே? அண்ணா தூங்குறாங்க. அண்ணாவை நான் வந்து தப்பாக ஒன்றும் சொல்லலை, ஏதோ சொல்லிட்டேன். அவங்க அப்பப்போ வாயை வச்சுட்டு கம்முனே இருக்கிறதுல ஏதாவது ஒன்று சொல்லிடுவேன். அது அவங்களுக்கு கோவம் வந்துடும், கஷ்டமாயிடும்.
ஆமாப்பா, வந்தது இப்போ தான் வந்தேன். பட் டைம் ரொம்ப லேட் இல்லையா, அதான் தூக்கம் வருது. பாலாஜி நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அது என்ன சந்தேகம், நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். வேலைலாம் நல்லா தான் போகுது. ரொம்ப டயர்டாக இருக்கு. சீரியஸாக ரெஸ்ட்டே கிடையாது எனக்கு. ரொம்ப டயர்டாக இருக்கா. ஸோ அப்படியே ஓடுது. நீ எப்படி இருக்க? எப்படி போயிட்டுருக்கு? ஓகே ஓகேவா எல்லாம்? முன்னாடி மாதிரி லைவ் வர முடியல, அது எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏதோ கொஞ்ச நேரம் வந்தால் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம். ஆக்சுவலாக உண்மை தெரியுமா மகா, அக்கா பக்கம் சாரி, நம்ம அக்கம் ஹாய் ரூபன். ஆண்களின் மனங்களின் வெளிப்படுத்த இயலாத அக்கா என்ன செய்தான கோவப்பட்டு எதையும் பேசாதீர்கள். ஐயையோ, கோவப்படலாம் நான் ஒன்றும் பேசலை. என்ன ஆச்சு அண்ணா? ஆ இல்லை மகா, அதை சொல்கிறேன் அப்புறம். நான் இதை சொல்லிடுறேன் பாரு. நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட நம்ம எதுவுமே பேசுகிறதே கிடையாது. நமக்கு எதிர வரவங்க பக்கத்தில் வரவங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேசுறதில்ல. ஆனால் லைவ்னா யார் யார் எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் அவங்க கூட நம்ம பேசுகிறோம். Sorry again sorry. அண்ணா என்ன சொன்னாங்கன்னு கேட்டேன்ல, அண்ணா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அண்ணா ஒன்றும் சொல்லலை, நான் தான் ஏதோ ஒன்று சொன்னேன். அப்பப்போ வந்து வாய் சும்மா நிற்கிறதில்ல, எதையோ ஒன்று பேச போய் எதையோ ஒன்று பேசிடுவேன். ம் ஸோ அப்போது ஏடா கூடமாக பேசிட்டு கடைசியில் டென்ஷன் ஆகிட்டு கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. இதே அப்போது அவங்க இங்கே இருக்கிற மாதிரி தான் டீ போடவான்னு கேட்டுன்னு இருப்பாங்க. சரி தூங்கட்ட, ரெஸ்ட் எடுக்கிற அளவிட்டு எழுப்பல. நீ என்ன சாப்பிட்ட? நம்ம லைவ் வரதே இல்லை, அதனால நமக்குன்னு வர ஒரு சில ஜீவன்கள் இருக்கும்ல, அகில், ஜேகே, முத்து கூட வருவார்ல. ம் ம் எனக்கு ஞாபகமே இல்லை. ஃபீல் பண்ணாதீங்க. ஹாய் சங்கர். இல்லை இல்லை, ஃபீலிங்க்கு என்ன இருக்குது? நத்திங். பூபதி செம்ம ஐடியா பூபதி. உனக்கு ஒன்று தெரியுமா? காமெடியாக சொல்லும் போது காமெடியாக இருக்கு பூபதி. பட் சொல்கிற பாரு.
எலிய பூனைய பார்த்தா எப்படி பார்க்குமோ, அதை விட ஒரு படி மேலே போய் பார்க்குறாங்க. சீரியஸாக சொல்கிறேன். நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி வந்து நான் எப்படி ஃபீல் பண்ணேன்னா, அப்பாடா நம்ம அங்கே போனோம்னா நம்ம எல்லார்கிட்டயும் பேசணும், எல்லா நல்லா பழகணும், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடச்சா கூட வெளியில் உட்காந்து பேசணும், அந்த மாதிரிலாம் நான் நினச்சேன். கடைசியில் கிருஷ்ணா ஹாய், இளையராஜா ஹாய். ஆனால் கடைசியில் எலி பூனை கூட மிஞ்சிச்சு. அவ்வளோ மோசம். சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி பின்னாடி முன்னாடி பக்கத்தில் அந்த சைடு யார்கிட்டையும் பேசுறது கிடையாது. Manickam good night. எப்போ யார் பேசினா என்ன, யார் பேசலனா என்ன, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போதும் போகிறோம். ஆமாம் சுதாகர், தூங்கணும். மகா என்ன சாப்பிட்ட? பூபதி என்ன சாப்பிட்ட? ராஜேஷ் அண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? My dreams, நீங்கள் தானே அந்த கமெண்டில் ஒன்று வந்து கலாய்ச்சது? அது எப்படி ஓன் போஸ்ட் போடுறீங்க? மற்றவங்க ஐடியில் போய் தப்பாக கமெண்ட் பண்ணுறமேன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட தோன்றது இல்லையா? உங்கள் வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் அப்படி தான் பிடிச்சிட்டு இருக்காங்களா? அதனால் மற்றவங்களெல்லாம் கேட்குறீங்க. கடவுள் இயற்கையாக என்ன படைச்சாரோ அப்படி தான் இருப்போம் எல்லாருமே. கண், மூக்கு, வாய் எல்லாம் அப்படி தான் இருக்கும். நமக்கு தேவைப்பட்ட சாயத்தையும் நமக்கு தேவைப்பட்டதுக்கு தான் மைய வைக்கிறது எல்லாமே, ஐலைன் வைக்கிறதா இருக்கட்டும், ஹேர் கலர் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், எல்லாம் க்ரீம் எல்லாமே அது நமக்கு தேவைப்பட்டா எல்லாருமே போடுறது கிடையாது, தேவைப்படுறவங்க தான் போடுறாங்க. அதுக்காக மற்றவங்க எல்லாரையும் நீங்கள் அப்படி சொல்லிடுவீங்களா? இன்னைக்கு தெரியாது, நாளைக்கு நீங்களும் ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு மேலே வரும்போது நாலு பேர் உங்களை கமெண்ட் பண்ணி பண்ணி கழுவி கழுவி ஊற்றுனாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வலி புரியும். அடுத்தவங்கள நீங்கள் பேசும்போது உங்களுக்கு அந்த வலிலாம் தெரியாது, ஜாலியாக இருக்கும். அதே உங்களை எவனாச்சும் கழுவி ஊற்றுறான் பாருங்க, அப்போ தான் அது உங்களுக்கு வலியாக இருக்கும். மற்ற நேரத்தை மற்றவங்களுக்கு உங்களை நீங்கள் மற்றவங்களை குத்தும் போது உங்களுக்கு அது ஜாலியாக இருக்கும். சொல்லுவாங்களே, அந்த ஒரு மாடு வந்து அடிபட்டு இருக்குமா, அந்த மாடு வலியோடவே புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கும். ஆனால் அந்த காக்கா வந்து பின்னாடி இருந்து குத்துமா, ரத்தம் சொட்டும் அதுலேருந்து. ஆனால் அது வலி வந்து மாடுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த காக்காவுக்கு அந்த வலி தெரியாது. அந்த மாதிரி தான் பேட் கமெண்ட் போகிற எல்லாருமே.
இல்லை, நான் உங்கள் ஐடியா மென்ஷன் பண்ணி வீடியோவே போட்டிருக்கேன். நீங்கள் தான் நினைக்கிறேன் அது. மென்ஷன் பண்ணி வீடியோவே போட்டிருக்கேன், பாருங்கள். நாங்கள் நல்லா இருக்கோம் ராஜேஷ். நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா? மகா இருக்கியாடா? போயிட்டியா? அகில கூப்பிட போயிருப்பியோ? ஹாய் ரோபன், எப்படி இருக்கீங்க? ராபின் நல்லா இருக்கீங்களா Robin? Sorry for the disturbance. Ravi Thodappakkatta, என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். தொடப்பக்கட்டை ஏ பி ஓ வி எல்லாம் போட்டு பார்க்கறதுன்னா உங்கள் வீட்டில் செவுத்துல போய் போடுறா தொடப்பக்கட்டை. அங்கே விட்டுட்டு இங்கே என்னடா போட்டுட்ருக்க? Fake I D. மகா இருக்கியா? பூபதி இருக்கியா? யார்ப்பா இருக்கீங்க? யாரும் இல்லைன்னா கிளம்பிட்டீங்களா? சரி ஓகே, அப்படியே நானும் கடையை சாத்திட்டு கிளம்புறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, நானும் தூக்கம் வந்துருச்சுல்ல, தூங்கணும்ல. ஸோ நாளைக்கு பார்க்கலாம். Bye, see you, good night. யாருக்குன்னு தெரியாது, இனிமேல் எல்லாருக்கும் சேர்த்து பாய் சொல்கிறேன். டாட்டா.